உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் விடி கேஷ் அண்ட் கேரி லாச்சப்பல்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் முதலீடு செய்யுமாறு இந்திய தொழில் முனைவோருக்கு அனுர அழைப்பு. இணக்கம் வெளியிட்ட இந்திய தரப்பு. முறைகேடாக பரீட்சை எழுதிய குற்றச்சாட்டை நிராகரித்த நாமல். இலங்கை சட்டக்கல்லூரியின் நம்பகத்தன்மையை கேள்விக்குட்படுத்துவதாக தெரிவிப்பு. ஸ்ரீலங்காவின் புதிய சபாநாயகராக ஜகத் விக்ரமரத்ன தெரிவு. சுயாதீனமாக செயற்படுமாறு எதிர்க்கட்சிகள் கோரிக்கை. தமிழ்நாட்டில் கழிவுகளை கொட்டுவதை நிறுத்துமாறு கேரளாவிற்கு அண்ணாமலை எச்சரிக்கை. தடுத்து நிறுத்துமாறும் தமிழ்நாட்டு அரசிடம் கோரிக்கை. மாஸ்கோ குண்டுவெடிப்பில் ரஷ்ய ராணுவ உயரதிகாரி பலி. தாக்குதலின் பின்னணியில் உக்ரைன் உள்ளதாக குற்றச்சாட்டு.
இனி விரிவான செய்திகள். ஸ்ரீலங்காவின் புதிய சபாநாயகராக பொலனறுவை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விக்ரமரத்ன தெரிவு செய்யப்பட்டுள்ளார். மக்களின் அபிலாசைகளை நிறைவேற்றுவதற்கான புதிய அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பை அவரது நியமனம் பிரதிபலிப்பதாக ஸ்ரீலங்கா பிரதமர் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கல்வி தகமைகள் தொடர்பாக சர்ச்சைகள் உருவாகியுள்ள பின்னணியில் சபாநாயகர் பதவியிலிருந்து அசோக ரன்வல விலகியிருந்தார். இதனையடுத்து ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற அமர்வு இன்று இடம்பெற்ற போது ஜகத் விக்ரமரத்ன இன்று புதிய சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அவரின் பெயரை பிரதமர் ஹரிணி அமரசூரிய முன்மொழிய சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க அதனை வழிமொழிந்தார். கொழும்பு பல்கலைக்கழகத்தில் மருத்துவ பட்டம் பெற்ற ஜகத் விக்ரமரத்ன கடந்த பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி சார்பாக பொலனறுவ மாவட்டத்தில் போட்டியிட்டு நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியிருந்தார். இந்த நிலையில் புதிய சபாநாயகருக்கு வாழ்த்து தெரிவித்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றுவதற்கான புதிய அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பை அவரது நியமனம் பிரதிபலிப்பதாக தெரிவித்தார். புதிய சபாநாயகருக்கு எதிர்க்கட்சி சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்த எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா கயந்த கருணாதிலக்க சபாநாயகர் தனது கடமைகளை நிறைவேற்றி புதிய அரசியல் கலாச்சாரத்தை பாதுகாப்பார் என நம்பிக்கை தெரிவித்தார். அத்துடன் சட்டமன்றத்தின் உரிமைகளை பாதுகாத்து மக்களுக்கு உகந்த சேவையை வழங்குவதில் சபாநாயகருக்கு தனித்துவமான வகிபங்கு உண்டு என ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார்.
225 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தரமான அரச சேவையை வழங்குவதில் சபாநாயகரின் பாத்திரம் தனித்துவமானது என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். சகல உறுப்பினர்களதும் கருத்துக்களையும் முன்மொழிவுகளையும் வேறுபாடின்றி கேட்பதன் மூலம் ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதில் முக்கிய பங்காளராக சபாநாயகர் மாறுவதாகவும் அவர் தெரிவித்தார். முன்னாள் சபாநாயகரை போன்று நடந்து கொள்ளாது பணியை சிறப்பாக முன்னெடுக்குமாறும் மீண்டும் சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை சமர்ப்பிக்க வேண்டிய தேவைப்பாடு ஏற்படாதவாறு நடந்து கொள்ளுமாறும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். இதேவேளை புதிய சபாநாயகராக நியமிக்கப்பட்டுள்ள ஜகத் விக்ரமரத்னவுக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவருமான ரிஷாட் பதியுதீன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சகல கட்சிகளையும் அனைத்து உறுப்பினர்களையும் சமமாக மதித்து அனைவரதும் உரிமைகளை பாதுகாத்து நேர்மையாக செயற்படுவார் என்ற நம்பிக்கை காணப்படுவதாக அவர் கூறினார்.
இதேவேளை புதிய சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்ட ஜகத் விக்ரமரத்னவுக்கு தமிழரசுக் கட்சி சார்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரசானகியன் வாழ்த்துக்களை தெரிவித்தார். நாடாளுமன்றத்திற்குள்ளேயும் வெளியேயும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை பாதுகாக்கும் பொறுப்பு சபாநாயகருக்கு காணப்படும் நிலையில் நீதியுடன் அவர் தனது பதவியை முன்னெடுக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சார்பிலே உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை இந்த இடத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டமைக்கு. உண்மையிலே ஒரு சபாநாயகராக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல, ஆளும் கட்சி எதிர்கட்சி என்று இல்லாமல் நீங்கள் எங்களுடைய அனைவருக்கும் பொறுப்பானவர் நீங்களாகத்தான் இருப்பீங்கள். அந்த வகையிலே பாராளுமன்றத்துக்குள்ளேயும் பாராளுமன்றத்துக்கு வெளியிலேயும் எங்களை பாதுகாக்கிறதும் எங்களுடைய தேவைகளை எங்களுடைய சிறப்புரிமைகளை மக்களுக்காக நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக எங்களுடைய பணிகளை செய்யும் பொழுது எங்களை பாதுகாக்கிறதும் உங்களுடைய பொறுப்பாகவே நீங்கள் கருதி அனைவருக்கும் சமனாக ஒரு நீதியான ஒரு சபாநாயகராக இருப்பீங்கள் என்று எதிர்பார்த்து என்னுடைய கட்சி சார்பாக எங்களுடைய கட்சி சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை இந்த இடத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
தேசிய பட்டியல் மூலம் sri lanka நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட நால்வர் இன்றைய தினம் பிரதி சபாநாயகர் முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர். இதன்படி ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினர்களான மனோ கணேசன், முகமது ஸ்மாயில், முத்து முகமது, சுஜீவ சேனசிங்க மற்றும் புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினரான பைசர் முஸ்தபா ஆகியோர் இன்று செவ்வாய்க்கிழமை நாடாளுமன்ற உறுப்பினர்களாக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர். எனினும் தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட நிசாம் காரியப்பர் இன்றைய தினம் பதவியேற்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
මොහමඩ් ෆයිසර් මුස්තෆා වන මම ශ්‍රී ලංකා ප්‍රජාතන්ත්‍ර සමාජවාදී ජනරජයේ අනුභූමි ස්ථාන ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවද, ශ්‍රී ලංකාවේ දේශය තුළ වෙනම රාජ්‍යයක් පිහිටුවීමට කෙලින්ම හෝ අන්‍යාකාරයෙන් ශ්‍රී ලංකාව තුළ හෝ තිබී හෝ.
Arjuna Sujeewa Sena වන මම ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජ ජනරජයේ
இலங்கையின் ஆட்கொள்ளத்துக்குள்ளாகி தனி அரசொன்று ஸ்தாபிப்பதற்கோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ அல்லது இலங்கையிலோ அல்லது இலங்கைக்கு வெளியிலோ ஆதரவு அளிக்கவோ ஆக்கமளிக்கவோ ஊக்குவிப்பு அளிக்கவோ நிதி உதவவோ ஊக்குவிக்கவோ பரிந்துரைக்கவோ மாட்டேன் என்று பயபக்தியுடன் வெளிப்படுத்துகின்றேன். சத்தியம் செய்கிறேன்.
இலங்கையில் முதலீடுகளை மேற்கொள்ள முன்வருமாறு இந்திய தொழில் முனைவோரிடம் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anura kumara dissanayake கோரிக்கை விடுத்துள்ளார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு இந்திய தொழில் முனைவோர் முதலீடுகளை மேற்கொள்ள தயார் என தெரிவித்துள்ளனர்.
இந்தியா சென்றுள்ள ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anura kumara dissanayake புதுடில்லியில் இந்திய முன்னணி வர்த்தக பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். இந்திய கைத்தொழில் சம்மேளனத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கலந்துரையாடலில் இந்தியாவின் முன்னணி தொழில் முனைவோர் கலந்து கொண்டனர். இலங்கையில் முதலீடு செய்வதற்கான சாதகமான சூழல் குறித்து விளக்கமளித்த ஜனாதிபதி anura kumara dissanayake இலங்கையில் முதலீடு செய்யுமாறு இந்திய தொழில் முனைவோரிடம் கோரிக்கை விடுத்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான முதலீடு மற்றும் வர்த்தக உறவுகளை விரிவுபடுத்தும் நோக்கில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் எண்ணியல் பொருளாதாரம், சுற்றுலா, புதுப்பிக்கத்தக்க சக்தி மற்றும் தகவல் தொழில்நுட்பம் ஆகிய துறைகள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இதன்படி இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக நடவடிக்கைகளின் அடிப்படையில் இலங்கையில் முதலீட்டு வாய்ப்புகளை விஸ்தரிப்பது குறித்து கலந்துரையாடப்பட்டது. இலங்கையில் முதலீட்டு வாய்ப்புகள் குறித்து கவனம் செலுத்திய இந்திய முன்னணி வர்த்தக பிரதிநிதிகள் விருப்பம் தெரிவித்த நிலையில் அதற்கு தேவையான முதலீட்டு வசதிகளை வழங்க ஸ்ரீலங்கா அரசாங்கம் உடன்பாடு தெரிவித்துள்ளது. இதேவேளை இந்தியாவிற்கு விஜயம் செய்துள்ள ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anura kumara dissanayakவுக்கும் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்றிரவு புதுடில்லியில் உள்ள ராஷ்டிரபதி பவனில் இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது இந்திய இலங்கை இடையிலான நீண்டகால நட்புறவை வலுப்படுத்துவது மற்றும் பிராந்திய பாதுகாப்பை வலுப்படுத்துவது குறித்து கருத்து பரிமாறப்பட்டது. சிநேகபூர்வ சந்திப்பின் பின்னர் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஜனாதிபதி anura kumara dissanayakவிற்கு இராப்போசன விருந்து வழங்கி வைத்துள்ளார். ஸ்ரீலங்கா வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ ஆகியோரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர்.
லஞ்ச ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிரான குடிமக்கள் அதிகார அமைப்பின் தலைவர் ஜமுனி கமந்த துசார தன் மீது முன்வைத்துள்ள குற்றச்சாட்டானது தனது நட்பெயருக்கு களங்கம் விளைவிப்பதுடன் இலங்கை சட்டக்கல்லூரியின் நம்பகத்தன்மையை குறைமதிப்பிற்கு உட்படுத்த முயற்சி என ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வழங்கிய போலியான கல்வி தகைமையால் ஏற்பட்டுள்ள குழப்பத்தினை திசை திருப்புவதற்காகவே இதுபோன்ற தந்திரோபாயங்கள் பயன்படுத்தப்படுவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கடந்த 11 ஆண்டுகளுக்கு முன்னர் மோசடியான முறையில் பரீட்சைக்கு தோற்றி சட்டப்பட்டம் பெற்றுள்ளதாக ஜமுனி கமந்த துசார குற்றம் சாட்டியிருந்தார். நாமல் ராஜபக்ச குளிரூட்டப்பட்ட அறையில் சட்டத்தரணி இருவரின் உதவியுடன் பரீட்சைக்கு தோற்றியமைக்கு சாட்சியுடன் ஒருவர் இருப்பதாகவும் அவர் கூறியிருந்தார். இது தொடர்பில் விசாரணை நடத்துமாறு கோரி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். இந்த நிலையில் ஜமுனி கமந்த துசாரவின் குற்றச்சாட்டுக்கு நாமல் ராஜபக்ச இன்றைய தினம் பதிலளித்துள்ளார். தனக்கு எதிரான இத்தகைய குற்றச்சாட்டுகள் முற்றிலும் ஆதாரமற்றவை எனவும் தனது நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பதுடன் இலங்கை சட்டக்கல்லூரியின் நம்பகத்தன்மையை குறை மதிப்பிற்கு உட்படுத்தும் செயல் எனவும் ராஜபக்ச தெரிவித்தார். அத்துடன் தான் உட்பட எந்தவொரு பரீட்சார்த்திகளுக்கும் சிறப்பு சலுகைகள் வழங்கப்படவில்லை எனவும் கூறினார். புதிய அரசாங்கத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வழங்கிய போலியான கல்வி தகமையால் ஏற்பட்ட குழப்பத்தில் இருந்து பொதுமக்களை திசை திருப்பவே இதுபோன்ற தந்திரோபாயங்கள் பயன்படுத்தப்படுவதாக அவர் தெரிவித்தார். தனக்கு எதிரான குற்றச்சாட்டு தொடர்பான விசாரணையின் போது முழு ஒத்துழைப்பையும் வழங்குவதற்கு தயாராக உள்ளதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
கனடாவிற்கு பயணம் செய்துள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசனுக்கும் கனேடிய அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரிக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் ஈழத்தமிழர்கள் எதிர்கொள்ளும் பல்வேறுபட்ட பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகர சபைக்கு முன்பாக சாவகச்சேரி நகர வர்த்தகர்களும் பொதுமக்களும் இணைந்து கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை இன்று முன்னெடுத்தனர். தென்மராட்சி பிரதேசத்திற்கு உட்பட்டவர்களுக்கும் பழைய வர்த்தகர்களுக்கும் முன்னுரிமை அளிக்கும் வகையில் புதிய வர்த்தக நிலையங்கள் வழங்கப்பட வேண்டும் என ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சாவகச்சேரி நகரசபையால் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட வர்த்தக நிலையங்களை குத்தகைக்கு வழங்குவதற்கான பகிரங்க கேள்வி மனு அண்மையில் கோரப்பட்டிருந்தது. குறித்த வர்த்தக நிலையங்களை நிர்மாணிக்கும் போது 2000ஆம் ஆண்டு ஏற்பட்ட யுத்தத்தின் போது வர்த்தக நிலையங்கள் அழிவடைந்த வர்த்தகர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என நகரசபையால் உத்தரவாதம் அளிக்கப்பட்டிருந்தது. எனினும் நகரசபையினர் வழங்கிய வாக்குறுதியை மீறி பகிரங்க குத்தகை கேள்வி கோரப்பட்டுள்ளதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சாவகச்சேரி நகர வர்த்தகர்களும் பொதுமக்களும் இணைந்து கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை இன்று முன்னெடுத்தனர். குத்தகைக்கான கேள்வி கோரிக்கைகள் தென்மராட்சி எல்லைக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும் என்ற நிபந்தனையை உள்ளடக்க வேண்டும் எனவும் பழைய வர்த்தகர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் எனவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதன்போது ஆர்ப்பாட்டக்காரர்கள் நகரசபையின் பிரதான நுழைவாயிலை பூட்டி போராட்டத்தை முன்னெடுத்த நிலையில் அங்கு சென்ற சாவகச்சேரி காவல்துறையினர் பூட்டை உடைத்து அகற்றியதோடு ஆர்ப்பாட்டக்காரர்களை கலைக்க முயன்றனர். எனினும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் நுழைவாயிலில் அமர்ந்தவாறு தமது போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். அத்துடன் நகரசபை வாகனங்களுக்கு பொறுப்பான அதிகாரி கழிவகற்றும் உளவு இயந்திரத்தால் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது மோதுவதற்கு முயற்சித்து கடுமையாக அச்சுறுத்தினார். இதனால் அங்கு கடும் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் குத்தகைக்கான பகிரங்க கேள்வி கோரலை 2 வாரங்களுக்கு ஒத்திவைக்குமாறு உள்ளூராட்சி ஆணையாளர் அறிவித்துள்ளார். இதனையடுத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றுள்ளனர்.
அனைத்து சீன பெண்கள் சம்மேளனத்தின் துணை தலைவியான சாங் டோங்மே ஸ்ரீலங்கா பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவை பிரதமர் அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
இலங்கையில் உள்ள பெண்களின் வாழ்வாதாரத்தை வலுவூட்டல் மற்றும் அபிவிருத்தி தொடர்பான பரஸ்பர முயற்சிகள் குறித்து அனைத்து சீன பெண்கள் சம்மேளனத்தின் துணைத் தலைவியுடன் ஸ்ரீலங்கா பிரதமர் கலந்துரையாடியுள்ளார். ஷாங் டாங்மை மற்றும் அவரது தூதுக்குழுவினரை வரவேற்ற பிரதமர் இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான நீடித்த நட்புறவை பாராட்டினார். இந்த கலந்துரையாடல் பெண்களின் சுகாதாரம், கல்வி மற்றும் பொருளாதார பங்கேற்பு தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளது. பெண்களின் தொழில் வாய்ப்பு உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் முதலீடு செய்யுமாறு இந்திய தொழில் முனைவோருக்கு அனுர அழைப்பு. இணக்கம் வெளியிட்ட இந்திய தரப்பு. முறைகேடாக பரீட்சை எழுதிய குற்றச்சாட்டை நிராகரித்த நாமல். இலங்கை சட்டக்கல்லூரியின் நம்பகத்தன்மையை கேள்விக்குட்படுத்துவதாக தெரிவிப்பு. ஸ்ரீலங்காவின் புதிய சபாநாயகராக ஜெகத் விக்ரமரத்ன தெரிவு. சுயாதீனமாக செயற்படுமாறு எதிர்க்கட்சிகள் கோரிக்கை. தமிழ்நாட்டில் கழிவுகளை கொட்டுவதை நிறுத்துமாறு கேரளாவிற்கு அண்ணாமலை எச்சரிக்கை. தடுத்து நிறுத்துமாறும் தமிழ்நாட்டு அரசிடம் கோரிக்கை. மாஸ்கோ குண்டுவெடிப்பில் ரஷ்ய ராணுவ உயரதிகாரி பலி. தாக்குதலின் பின்னணியில் உக்ரைன் உள்ளதாக குற்றச்சாட்டு.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.